ஏ ஹாய்ஸ், சன் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர சீரியல் தான் இனியா. ஸோ இதோட கதாநாயகியாக நடிச்சிட்டு இருக்கவங்க தான் alya manasa. பொதுவாகவே ஒரே இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிறதுங்கிறது கேஷுவலாக நடக்கிற ஒரு விஷயம்தான். ஸோ இந்த மாதிரி தான் ஆலியா மானசாவும் அவரோட ஹஸ்பண்ட் சஞ்சயும் ராஜா ராணி அப்படிங்கிற ஒரே சீரியலில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ சீரியல் போயிட்டு இருக்கும்போதே இவங்க லவ் பண்ணி மேரேஜும் பண்ணிக்கிட்டாங்க. சஞ்சய் வீட்டில் இவங்களோட மேரேஜை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. சஞ்சயோட அம்மா தான் இவங்களோட ரெண்டு குழந்தைங்களையும் பார்த்துக்கிறாங்க. ஆலியா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது கூட அவங்க சீரியலில் ஆக்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆலியாவோட வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்களோட மேரேஜை அக்செப்ட் பண்ணிக்கல அப்படின்னு சொல்லி நிறைய இன்டர்வியூஸில் அவங்களும் சொல்லியிருக்காங்க. ஆலியாவோட அம்மா அப்பாவோட பிக்சர்ஸ்லாம் அதிகமாக சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணவே மாட்டாங்க. ஸோ ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா ஆலியாவோட அப்பா அம்மாவும் அவங்களோட ஃபேமிலியில் ஜாயின் பண்ணிட்டதா ஒரு தகவலும் கிடச்சிருக்கு. அவங்களோட அப்பா அம்மா பிக்சரையும் ஷேர் பண்ணி ஃபேமிலியோட ரொம்பவே ஹாப்பியாக சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த சுச்சுவேஷனில் ஃபன்னியாக ஆலியா ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் யாராச்சும் ஒரு பையனை பார்த்தேன் அப்படின்னு சொன்னால் அந்த செகண்டே அந்த பையன் திருப்பி என்னை பார்க்க வைக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ எல்லாமே பண்ணிடுவேன். அப்புறம் அந்த பையன் ப்ரப்போஸ் பண்ணுற அளவுக்கு கூட பண்ணிடுவேன். அவன் ப்ரப்போஸ் பண்ண வரும்போது ஐயையோ அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓடிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஃபன்னியாக ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கேம் விளையாடுறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. ஆலியா பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஜாலியான ஒரு டைம் தான். ரொம்ப குழந்தைத்தனமாக இருப்பாங்க. சஞ்சய்வும் அவங்களோட குழந்தைத்தனத்தை அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டு மேரேஜுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்களோ இப்போவும் அதே மாதிரி தான் ஒரு காதல் ஜோடியாகவே வளம் வந்துட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரோட கெமிஸ்ட்ரியை பார்க்க ஒரு ரசிகர் பட்டாளமே இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.